Kannapuram மாட்டு சந்தைக்கு வந்த மாடுகள் ஃபஸ்ட்டு டைம் நம்ம வீடியோ எடுக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரோட்டு மேலேயே இருக்குது. இந்த ஃபார்ம் நேம் என்னன்னு தெரியல.
வடிவேலு அண்ணா கால் புக் பண்ணிடல.
அது மாட்ட கண்டுபிடி போன வாட்டி 7000 9000. அவரும்
நீங்க மட்டும் நீங்க
இங்கே இருக்கிற மாடுகள் அத்தனையும் காங்கேயம் பசுக்கள், காளைகள் எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கு. பெரும்பாலும் இங்கே வந்து செவலக்கன்று, அப்புறம் வந்து நார்மல் பசு, நாட்டு பசு மட்டும்தான் இருக்குது. வெள்ளை கலரில் இருக்கிறது என்னமோ பசுன்னு சொல்லுவாங்க, அது கரெக்டாக பேர் தெரில. சிலம்பரசனை கூட்டிகிட்டு வந்திருந்தா ஒவ்வொரு பேரையும் பிரிச்சுமேன்னு சொல்லியிருப்பான். இந்த மாடு பாருங்க எவ்வளோ பெருசாக ஜாமுன் இருக்குன்ட்டு. அதே மாதிரி அந்த சைடு நிறைய மாடுகள் நிற்கிது. இங்கே இருக்கிற மாடுகள்லாம் நல்லா ஓரளவுக்கு வளர்ந்து பால் தரக்கூடிய அளவுக்கு பெரிய அளவில் இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு காரி பசு படுத்துருக்குது அப்படின்ட்டு.
இது மாட்ட கண்டுபிடி ஆகணும்.
பசு மாடு வாங்குறதுக்கு எல்லாம் வந்துட்டு சுற்றி வந்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க எத்தனை பேர் வாங்குறதுக்கு வந்துருக்காங்க அப்படின்ட்டு. பெரும்பாலும் இந்த மாடுகள்லாம் சீக்கிரமாக எடுத்து போயிடும். இதெல்லாம் காளை மாடு.
கயிறு மாடு கட்டு.
ஒவ்வொரு மாடாக எழுப்பி விட்டு பார்த்துட்டு இருக்காரு. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு சும்மா ஜம்முன்னு இருக்கு.
எங்க வர?
எல்லாம் காளை மாடு.
எங்க அங்க இருக்காங்க? அவங்க 3 பேரும் இங்க.
ஜெய் ஃபார்ம்ஸ் நம்பர் தெரிஞ்சுன்னா நோட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா பார்த்துட்டு நான் சொல்கிறேன் திரும்பவும்.
இதுதான் வந்து ஆதி காலத்து மாடு. நீ போய் மாட்டை கொண்டு போய் சொல்லுங்க, நான் சொல்றேன், நான் சொல்லித்தரேன். போங்க, மாட்டுக்கிட்ட போங்க. போன வருஷம் எல்லாம் கொடுத்தீங்க.
என்னங்க?
நான் ஒரே நிமிஷம், நான் அப்படியே
கிட்ட போய் நின்னுங்க.
என்னங்க மாமா?
மிரட்டாதீங்க மருமகனை.
இல்லை, வேண்டியது இல்லைங்க.
அண்ணா, நம்மகிட்ட என்னென்ன மாடுகள்லாம் இருக்கு?
ஆனால் நம்மகிட்ட எல்லாமே காங்கேய மாடுகள் தான் இருக்குங்கண்ணா.
சரிங்க.
காங்கேய மாடு வீரணம்பாளையத்துலேருந்து கொண்டு வந்திருக்கிறேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பழைய வர்க்கமான காங்கேய மாடுங்க.
ஓகேங்கண்ணா. ஓகேங்க.
பழைய வர்க்கமான காங்கேய மாடு. மாடு சினையா இருக்கு.
சரிங்க.
ஒரு 8 மாதம் சினையா இருக்குன்னு ஒரு மாசத்துல கண்ணு போடுங்க. பழைய வர்க்க கொம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கூடு கொம்பு.
ஓகேங்கண்ணா.
அந்த காலத்துல மாடு எப்படி இருந்து அது பழைய வர்க்கமான மாடுங்க இது.
சரிங்க. Okay okay. இந்த கூடு கம்பு அப்படிங்கிறது பழைய காலத்து.
இப்போ பழைய வர்க்கங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே.
மாடு பார்த்தீங்கன்னா கொம்பு பார்த்தீங்கன்னா டிசைனாக வந்திருக்கு. இது வந்து பழைய காலத்து மாட்டு வர்க்கங்க.
சரி சரி சரி. ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. இதை தவிர வேற என்னென்ன மாடு?
ஆனால் இது தவிர பார்த்தீங்கன்னா காலக்கண்ணுங்க நிறைய வந்திருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்து கண்ணுங்க.
ஓகேங்க.
இந்த கண்ணுங்கெல்லாம் கொண்டு வந்திருக்க காரி கண்ணு, மயல் கண்ணுங்க, காரி பூச்சிக்காலை, இது எல்லாமே கொண்டு வந்துருக்கு.
ஓகேங்க. மயிலக்கண்ணு அப்படிங்கிறது இந்த மாடு.
மயலக்கண்ணு அப்படிங்கிறது இந்த வெள்ளைங்க, ஒயிட் பேஸ் வர்றது வந்து மயலக்கண்ணுங்க.
ஓகேங்கண்ணா. சரி சரி சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா. அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படுறவங்க வந்து வாங்கிக்குவாங்க.
தேவைப்படுறாங்க மாமா நம்பர் இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
மாமா நம்பர் சொல்லிடலாம்.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
நேம் வந்து பாலுங்க. Phone நம்பர் 6380813339.
சரிங்கண்ணா. 63ங்கண்ணா. 80 81 3339. சரிங்கண்ணா. மாடு வேணும் அப்படிங்கிறவங்க வந்து
மாடு வேணும்னா தரமான மாடாக பார்த்து வாங்கி தருவோம்.
சரி ஓகேங்கண்ணா. எத்தனை நாளைக்குங்கண்ணா இங்கே kannapuram மாட்டு சந்தையில் இருப்பீங்க?
ஆனால் இங்கே நாங்கள் இன்னொரு ஒரு வாரத்துக்கு இருப்போங்க.
ஓகே. இது எந்த இடம் அப்படின்னம்னா நீங்கள் அடையாளத்துக்கு இந்த இடத்துல kannapuram வர்றாங்கன்னா எப்படி?
ஆனால் kannapuram வர்றாங்கன்னா இந்த முதல் காட்டிலேயேங்கண்ணா.
ஓகே, முதற்காட்டில்.
முதல் காட்டில் கடை, எலக்ட்ரிக் கடைக்கு நேர் ஆப்போசிட்ல உள்ளதுங்க.
ஓகே, நேர் ஆப்போசிட். ஓகே. kannapuram வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அந்த எலக்ட்ரிக்கல் கடைக்கு நேர் எழுத்து அப்படி இருக்கிற காட்டில் நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே பழைய இனக மாடுகள் எல்லாமே வச்சுருக்காங்க. வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம்.
மாரிகோயில் சத்தியமன் போலவா?
மாடுகள் வாங்குறதுக்கு எத்தனை பேர் நிற்கிறாங்க அப்படின்ட்டு பாருங்க. இது ஃபார்ம்ஸ் நம்பர்ல கான்டாக்ட் நம்பர் வாங்கி தரேன். இங்கே மாடுகள் எல்லாமே தரமான மாடுகளாக இருக்குது. எல்லாமே ஒரு கிட்டத்தட்ட ஒரே ஏஜ் இருக்கக்கூடிய மாடுகள்.
பேப்பரில் போடுறதுங்களா?
வீடியோ.
வீடியோ போடுறது.
ஆமாம், மாடு நம்ம கொண்டு வந்துருக்குதுங்களா?
ஆ, நான் போடுங்க.
அந்த பக்கம் இருக்குதுங்களா?
இல்லை, வேனுக்கு தான்.
சரி சரி சரிங்க. என்னென்ன மாடுண்ணா கொண்டு வந்திருக்கீங்க?
நாங்கள் போடுற நாட்டுப்படு.
நாட்டு மாடு. எங்கேருந்து வரீங்கண்ணா?
நாங்கள் திருப்பூர் பக்கம் குழிவாய்.
கூலி கூலி ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லியிருப்பாங்க.
குழிபாய். குழிபாய். 97ங்க.
97ங்க.
50ங்க.
50 823 872.
823. 872. ஆமாங்க.
ஓகேங்கண்ணா.
விஎஸ்எஸ் ஸ்கூல் இருக்குங்க.
ஆமாங்க.
விஎஸ்எஸ்சியா அது இருக்கு.
ஓகேங்கண்ணா. ஓகே. kannapuram வந்தோம்னா இங்கே உங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாம்.
ஆ, பண்ணுங்க. நாங்கள் வருஷத்துக்கு நாங்கள் மொத்தம் 10 பேர் வந்துருக்கோம்.
எத்தனை மாடுகள்ண்ணா வச்சுருக்கீங்க? 10 பேர் வந்திருக்கீங்க.
ம், ஆமாங்க.
எப்படி இருந்தாலும் மாடு வாங்கிக்கலாம். ஓகே, சரிங்கண்ணா.
பேர் வாங்கி போவோம்.
அவங்களுடைய நம்பர்லாம் நம்ம அப்படியே மென்ஷன் பண்ணியிருக்கோம். அப்படின்னு மாடுகள் வேணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாடு யாருது? சரி சரி. இப்போ அங்கே இருக்காங்களா? காளை மாடு சும்மா ஜம்முன்னு இருக்குதுங்க பார்க்குறக்கு. பாகுபலி படத்தில் வர்ற காளை மாதிரி இருக்கு. மாடு வாங்கிக்கிட்டு வர்றாங்க.
அந்த கம்பியில வந்துருமா?
மாடு வாங்கிட்டு போயிட்டு kannapuram mariyamman கோவிலில் வச்சு சாமி கும்பிட்டு பூசை போட்டு கொண்டு போவாங்க. அதுக்கு தப்பு பிடிச்சிட்டு போகிறாங்க. இந்த டைம் நம்ம அங்கேருந்து இருந்தோம்னா கரெக்டாக வந்துருக்கும். ஓஹோ ஓ ரிலாக்ஸ். நம்ம ஸ்டிக் மாதிரி வச்சுட்டு வீடியோ எடுக்கணும்னாலும் மாடு பயப்படுது. மயிலை பஸ்ஸு எல்லா கலர் இருக்கிற மயிலை பஸ்ஸுங்க. ரொம்ப நாளாக எனக்கு மறந்தே போச்சு. இப்போ அவருக்கு சொல்லுங்க எடுத்த ஞாபகம் வந்துச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேறு ரக மாடுகள், நாட்டு மாடு மாதிரி இல்லை. ஆனால் நாட்டு மாடு வகைகளை சார்ந்தது தான் சொல்லுவாங்க. என்னன்னு தெரில. அதை பற்றி தெரிந்தவர்கள் கமெண்டில் குறிப்பிடவும். அப்படின்னாலும் யாரும் குறிப்பிட மாட்டீங்க. யாரும் சூப்பராக இருக்கு. கோல்பட்டியா?
ஆ, இங்கே பக்கத்தில் இல்லை, இங்கே சாத்தூர்.
அது எங்கே இருக்குது? பக்கத்தில் தானே? சாத்தூர். சாத்தூர் பக்கத்துல இருந்து வர்றீங்களா? எத்தனை மாடு கொண்டு வந்திருக்கீங்க?
நாங்கள் 3 ஜோடி வந்தோம்.
மூணா? வெறும் மூணு மாடா?
3 ஜோடி, 6 மாடு.
மூணு சோடி. ஓகே. அது என்ன காலக்கண்ணா எப்படி?
காலங்கண்ணு இந்த
எங்கே இருக்குது மாடு? அந்த சைடு இருக்கா? Okay okay okay. என்ன வண்டி மாடா இல்லை?
வண்டி மாடு.
வண்டி மாடு. எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
நாங்களா 22 பேர்.
22 பேர். எல்லாம் தனித்தனியாக மாடு கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆ, 3 ஜோடி தான்.
ஓகே. ஃபோன் நம்பர் சொல்கிறியா?
ஃபோன் நம்பரா எனக்கு தெரியாது.
சரியாதா? சரி ஓகே, கேட்டுக்கலாம். சொல்லுங்கண்ணா.
82 48 05 73 07.
82 48 05 73 07. பேருங்க?
பொன்ராஜ்.
பொன்ராஜ். எங்கேருந்துங்கண்ணா வந்திருக்கீங்க?
கோயில்பட்டி பக்கத்தில், தென்காசி மாவட்டம்.
கோவில்பட்டி. புரியலைங்க.
தென்காசி மாவட்டம்,
சரி சரிங்க.
திருவேங்கடம் தாலுகா, புரோட்டாக்குறிச்சி கிராமம்.
ஓகே ஓகேங்கண்ணா. என்னென்ன மாடுண்ணா கொண்டு வந்திருக்கீங்க?
4 மாடு கொண்டு வந்திருக்கு.
ஓகே. எல்லாமே காளை மாடுகள் தான்.
காளை மாடு.
ஓகே. எத்தனை நாள் இருப்பீங்க?
இன்னும் 2 நாள் இருக்கும்.
2 நாள் இருப்பீங்க. இந்த மாடுகள்லாம் தான் இந்த அண்ணாவோடது.
ஏல டயரு நேரு அவத்துல.
திரும்ப சேர்த்து நில்லு. எம்ம வந்த கண்ணாரத்தில் ஒரு பேட்டி நாச்சி கொடுப்போம்.
ரோஸ் கொடுங்க.
ஏய் இங்க வா.
நான் எத்தனை மாடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஏன்னா நாங்கள் 6 மாடு கொண்டு வந்திருக்கோம்ண்ணே.
ஓகேண்ணா. இப்போ எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
ஒரு 10 சோடி வாங்கியிருக்கு.
10 சோடி வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
எங்க இருந்துங்கண்ணா வரீங்க நீங்கள்?
நாங்கள் சாத்தூர் பக்கம் கோவில்பட்டி.
ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ நீங்கள் கையில் பிடிச்சிருக்கிற மாடுகள்லாம் என்ன வயசு ஆகுதுங்க?
ஆ, தென்காசி மாவட்டம்ண்ணே நமக்கு.
அண்ணா ஓகே ஓகேண்ணா. ஓகேண்ணா. நீங்கள் கொண்டு வந்திருக்கிற மாடுகளுக்கெல்லாம் எத்தனை பல்லுண்ணா போட்டிருக்கோம்?
ஏன்னா இது 2 பல்லு போட்டிருக்கேண்ணே.
ஓகே ஓகே.
ஆ, இது இன்னும் பல்லு போடல. ஆ, வாங்கி இப்போ போன வருஷம் இங்கே வாங்கினதுதான்.
ஓ, இங்கே வாங்கினதானுங்களா?
இங்கே வாங்கினதான்.
ஒரு வருஷம் ஆச்சு வாங்கி.
ஒரு வருஷம் ஆச்சு.
திரும்ப இங்கேயே கொண்டு வந்து விற்கிறீங்க.
இங்கே வருஷம் அப்படி தான் நாங்கள் செய்வோம். இங்கே வாங்குவோம், அடுத்த வருஷம் அப்படியே நல்லா வளர்த்து கொண்டு வருவோம்,
ஓகே ஓகே. ஓ, லாபத்துக்கு விற்றுக்கிற மாதிரி.
லாபத்துக்கு விற்போம். வியாபாரி எப்போ வருவாங்கன்னு எங்களுக்கு தெரியல.
ஓகே ஓகே ஓகே.
வியாபாரி வரத்து கம்மியாக இருக்குது.
வருவாங்க, கவலைப்படாதீங்க. எத்தனை வருஷமா நான் kannapuram மாட்டு சந்தைக்கு வந்துட்டு இருக்கீங்க? ம், 6 வருஷமா வந்துட்டு இருக்கீங்க.
நான் ஒரு 6 வருஷம் வந்துக்கிட்டு இருக்கேன். போகிறது வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு ஒரு நாளாக நடக்குது. ஒரு ஜோடி வாங்கிட்டு போய் விற்று பார்ப்போன்னு வருவோம்.
ஆ ஓகே ஓகே. அவ்வளோ தூரத்துல இருந்து வந்திருக்கீங்க.
ஆ ஆ
அப்படி என்ன கண்ணபுரத்துல உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
ஒரு பிரியம்.
பிரியம்ண்ணே. இந்த கோயிலுக்கு வந்தாகணும்.
ஆ
அடுத்த வருஷம், இந்த வருஷம் ஒரு கண்ணுக்குட்டி வாங்கிட்டு போகிறோமா, அடுத்த வருஷம் இந்த கோயிலுக்கு வந்தாகணும்னு அந்த கண்டை
ஆ
இதுவும் போன வருஷம் வாங்கிட்டு போனதுதான், வளர்த்து
கொண்டு வரோம்.
சரி சரி.
வந்துருக்கு.
ஓகே
விற்றா பாப்போம், விற்காட்டாலும் அடுத்த இந்த எங்கள் ஊருக்கு கொண்டு போயிடுவோம்.
ஓகே ஓகேண்ணா.
ஆ, வித்துற நம்பிக்கை இருக்கு.
அதான் அதான். ம், ஓகேண்ணா.
அந்த நம்பிக்கை இன்னும் விடலை.
கண்டிப்பா வித்துரு, கண்டிப்பாங்க.
ஆ.
இது நல்ல காலை, இதை காட்டுங்க.
இது எல்லாமே அவங்களோட மாடுகள் தான். போன வருஷம் kannapuram மாட்டு சந்தையில் வாங்கிட்டு போன மாடுகள் தான் இது. திரும்பவும் வளர்த்திட்டு கொண்டு வந்து இங்கே திரும்பவும் இதே இந்த வருஷம் அதை சேல் பண்ணிட்டு திரும்ப ஒரு 10 மாடுகளுக்கு பக்கத்தில் அவங்க வாங்கியிருக்காங்க. ஜல்லிக்கட்டு மாடா?
கண்ணுட்டி சீரிட்டு லேசா
ஓ, இந்த மாடுலாம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கு. தம்பி இதெல்லாம் ஜல்லிக்கட்டு மாடுன்னு சொல்றான். ஃபேஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு பயங்கரமா.
1.5 லட்சம்.
1.5 லட்சமா? இதெல்லாம் எத்தனை பல்லு போட்டிருக்கு தெரியல.
இது எத்தனை பொண்ணு போட்டுருக்குது அவங்க காலை கேட்டால் 1.5 லட்சம்னு சொன்னாங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே. ம் இன்னும் தோல்லாம் இப்படித்தான் இருக்குமா சுருங்கின மாதிரி?
இது லம்பாடி. ஆ
ஆனா பயங்கரமா ஆக்ரோஷமா இருக்குமா தெரியுமா?
தெரியும். இது டயர் வண்டி மட்டும் வண்டி.
டயர் வண்டிக்கு.
ஆ மண்
ஆ, மாட்டு வண்டிக்கா? Okay okay okay. காளை மாடு அது.
அது லம்பாடி.
லம்பாடியா? என்னது இதா?
அது வந்து ஹைட்டாக வருமா?
இந்த மாடா?
அந்த அது கொஞ்சம் முன்னாடி போங்க, அந்த அங்கே இருக்கும். எட்டு வந்தீங்கல்ல அங்கே அது வந்து அப்படி மாடு வரும் லம்பாடி.
ஆமா. ஓகே. இந்த மாடு.
இந்த இது வந்து லம்பாடி ஹைட்டாக லம்பாடி.
ஆமா. ஓ, இதெல்லாம் ஹைட்டா வளர்றதுலாம் லம்பாடி மாடு. Okay okay.
வெங்காயம் மாதிரி இருக்கும் உங்களுக்கு என்ன செய்யுங்க?
அங்க என்ன ஒரு மாட்டுக்கு வந்து புள்ளி புள்ளியா இருக்குல்ல, அந்த மாடு பூச்சியா அது என்னன்னு சொல்லுவாங்க?
அந்த ஒரு இங்கே தெக்காம பார்த்துன்னு அது என்னன்னு தெரியல.
ஆ தெரியலையா? ஓகே, தம்பி நிறைய டீட்டெயில் தெரிஞ்சு வச்சிருக்கான். சரவணன் எட்டயபுரம் பகுதியிலிருந்து வரான். நம்மளை கூட்டிட்டு போய் பேட்டி எடுத்துட்டு வந்தான்.
அப்படியே வாங்க, அங்கே நம்ம மாடு இருக்காதா?
இருக்கா?
ஆ
சரி தம்பி மாடு காட்டுறேன். பாருங்க எவ்வளோ பெரிய மாடு, சும்மா ஜம்முன்னு இருக்கு பார்க்கறக்கே.
அதான் நல்லா போட்டு
இது ஒரு மாடு இங்க பாருங்க, காளையும் பறக்கிறான் சும்மா.
அது அது குத்தி தோண்டினாதான் அந்த இடமே. குத்தி கொம்பு வச்சு அந்த குத்தி தோண்டி பாருங்க.
அதான் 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 அதான். ம்
அதான் இதெல்லாம் ஜல்லிக்கட்டுக்கு தான் நான் விடுவாங்க.
டேய், அவன் மூஞ்சிலேயே தூக்கி எறிகிறான் பாரு, எவ்வளோ தைரியம் அவனுக்கு.
ஆக்ரோஷமா இருப்பாங்க.
பாருங்க செமையா இருக்கு.
இப்படி வாங்கண்ணா.
இருமா இருமா, இதை எடுத்துட்டு வந்துடுறேன். ஜம்முன்னு இருக்கான் தலைவன். சூப்பரா இருக்குங்க அந்த மாடு.
நாளைக்கு வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை போகணும். போன உடனே பார்ப்பேன்.
ம் ஓகே ஓகேம்மா. அப்பா அம்மா வந்திருக்காங்க. அப்பா வந்து Okay okay.
ஆஹா, நான் மட்டும்தான் அவங்க கூட வந்தேன். Elango photograph அப்படிதானே?
Ela photography.
Ila
ம்
போட்டோகிராஃப்.
சூப்பராக இருக்குங்க இந்த மாடு. ஒரு மாடு இது சந்தையில் பேக் சைடில் இருக்கு. அப்படியே ரோட்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா பின்னாடி இருக்கு.
வருஷம் வருஷம் வந்துருங்களாண்ணா?
ம் போன வருஷம் வந்தேன். வீடியோ சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா 2023 நம்ம வீடியோ முன்னாடியே வரும்.
ஆ
2023 kannapuram மாட்டு சந்தைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வரும்.
இதாம்மா
இதுவா?
அந்த இருக்கு பாருங்க, அந்த ஆட்டோக்கு அந்த சைடு அதாங்க.
ஆமா. ம் இதெல்லாம் சரவணன் அவங்களுடைய மாடு
இல்லை அந்த அங்கே இருக்கு.
அங்க இருக்கு. ஓ அந்த பக்கம் ஓ முருகாவுக்கு பக்கத்துல.
ஆ அதான் எல்லாம் பசு மாடு.
ம் எல்லாம் கண்ணுக்குட்டியே வாங்கிக்கிறது.
ஆஹா, அது பெருசாக்கி இந்த அளவுக்கு கொண்டு வந்து
அடுத்த வருஷம் நல்லா மெருகேத்தி கொண்டு வந்துருவீங்க. இந்த அளவுக்கு கொண்டு வந்துருவீங்களா? இல்லை, எந்த வருஷம் கொண்டு வந்து நல்லா பெரிய மாடுகளா இருக்குது.
அதான் இது வந்து விற்க அந்த அந்த ஜம்மு அந்த அந்த பெரிய காளை, அது காளை காளை அந்த அங்கே காளை இருக்கும், நிறைய காளை அங்கே இருக்கு.
ஆ அங்க ஒரு மாடு, அங்க ஒரு மாடு வர எப்படி இருக்குன்னு. இது காளையா மாடா? காளை. ஆ
இதை எடுத்துட்டு அப்படியே பேட்டி எடுத்துட்டு அப்படி கூட்டி போவோம்.
ஆடியோ போயிடலாமா?
ஆ இந்த இருக்கு நம்ம காளை.
நம்மளுக்கு இங்கே ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்குதுங்க. அங்கெல்லாம் போனோம்னா யாரும் கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே எல்லாருமே கூப்பிட்டு பேட்டி கொடுக்குற அப்படிங்கிறாங்க.
இதான்டா நம்ம கண்டு இந்த ரெண்டு தவிர மிச்சம் எல்லாம் நம்ம கண்டு தான்.
நம்மளுக்கு தான் கேள்வி கேட்கறது என்ன முடிச்சுட்டு இருக்கோம்.
அந்த கண்டு பூரா நம்ம கண்டு.
ஓகேம்மா. இது எல்லாம் சரவணனுடைய மாடுகள் எல்லாம் கண்ணு.
அவங்க தான் வாங்கி
இதெல்லாம் என்ன ரேட்டுன்னு வாங்குனீங்க?
இன்னும் 15 ரூபா.
5 ரூபா. இதெல்லாம் இந்த வருஷம் வாங்கியிருக்காங்க.
5 பொட்டக்கன்று இருக்கணும். 5 பொட்டக்கன்று இருக்கணும்.
பொட்டக்கன் 5.
ஆமாம்,
ஓகே, அது என்னன்னு சொல்லுவீங்க?
பொட்டக்கன்று.
வேற என்னமோ சொல்லுவீங்கல்ல, பசுமாடா?
ஆ பஸ்
பசுமாடு. நான் சொல்லுவேன் பசுமாடுன்னு.
நாங்கள் பொட்டக்கன்னுன்னு சொல்லுவோம், பஸ் மாடுன்னு சொல்லுவோம்.
Okay okay okay.
அப்படியா?
காளை மாட்டா என்னன்னு சொல்லுவீங்க? கெடாரி.
ஆஹா, கிடாரி.
ஆ ஆ ஆ ஆ.
இதை கிடாரின்னு சொல்லுவோம், பசு மாடுன்னு சொல்லுவோம், நாட்டு மாடுன்னு சொல்லுவோம். இது வந்து இன்னொன்று சின்னம்ல.
Okay okay okay
அது வந்து அதை பிடிச்சி இவங்களை பிடிச்சி விளாண்டுக்கிட்டு இருந்தோம்.
okay okay. ஓ
தைரியம் உள்ள பையன் தான் விளாண்டா.
ம் ம்
ஆனால் விட்டுட்டாங்க கடைசியில், அவங்க பிடிச்சிருந்தவங்க.
ம்.
அப்புறம் அந்த பையன் பிடிச்சி இழுத்துட்டான்.
ஓ
இந்த கண்ணுட்டி எடுங்க.
ஓ.
இந்த மாடு போட்டிருந்தேன். நீ காலை தான் போட்டு இந்த அவங்க நீ காலை போட்டது அவங்க
இது கண்ணு போட்டுதா? ஓ.
அவங்க
நீ நைட்டு தூங்குறதுக்கு இங்கே வந்துடுவியா?
நைட்டு தூங்குறதுக்கு நாங்கள் அந்த அங்கே வேன் இருக்குல்ல, அங்கே இருப்போம்.
அங்கேயே படுத்துக்குவீங்களா?
இல்லாட்டிங்க
Okay okay okay.
குதிரை கொண்டு வரேன்னு சொன்னாங்கண்ணா.
ஓ ஆமாம், போன வருஷம் சின்ன மாடெலாம் விற்றாங்க. குட்டியாக ஒரு மாடு விற்பாங்கள்ல, அந்த மாடெலாம் இருந்துச்சு.
குதிரை கொண்டு வந்தாங்க, கொண்டு வருவாங்க, எல்லாம் கொண்டு வராங்க.
ம் ம். இந்த நோட்டீஸ் எனக்கு வேண்டாம். இங்க பாருங்க, நல்லா இருக்கு. ஆக்சுவலாக வந்துட்டு இதுதான் வந்து kannapuram போகிற ரோடு. அதனால தான் வந்து kannapuram mattu santhai. அது வந்து Olappalayam. ஆக்சுவலாக அது ஓலப்பாளையத்தில் தான் இருக்குது. இருந்தாலும் kannapuram ther அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. இங்க பாருங்க, நல்லா சூப்பரான காளை.
தங்க செயின் போட்டிருக்காங்கண்ணா.
தங்க செயினா?
அந்த காலத்தில் நடக்க வரணும்.
எங்க? அட ஆமா, அது தங்க செயினா? தங்க செயினா இருக்காது
அங்கே செயின் தான்.
சொன்னாங்களா?
இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம்ல, நேற்று நைட்டு தான் இறக்குனாங்க.
எத்தனை பவுனா?
எத்தனை பவுன் தெரியல. தங்க செயின் பண்ணாங்க.
சரி சரி.
நேரத்தில் அந்த இங்கே ஒரு காளை கொண்டு வந்தாங்க. அந்த காளைக்கு தான் பெரிய கழுத்தில் சங்கிலி இது மாதிரி போட்டிருந்தாங்க.
ம். ஓ,
ஆமாம், 6 பவுன் சொன்னாங்க.
6 பவுனா? பரவாயில்லையே, மனுஷனுக்கே போடுறதுக்கு நகையில் பரவாயில்லையே.
வந்து ஒரு அழகு
அழகு தான். அந்த அளவுக்கு பிரியமா வளர்த்துறாங்க மாடு. பாருங்க எப்படி இருக்குன்னு. திரும்பவும் நாளையும் வருவோம். போன வருஷம் தான் 2 நாள் 3 நாள் நிறுத்திட்டோம். இந்த டைம் வந்து ஃபுல்லாக வந்து எடுக்கிறோம் வீடியோ.
இந்த இவங்கள குரு வாங்க, பேட்டி எடுங்க வாங்க. சாயந்தரம் கொண்டு வாங்க. நாங்கள் நைட் தான் கிளம்புவோம் நாளைக்கு.
அப்படியா?
ஆமாம், வேன்
இந்த மாடுகள்லாம் வந்துட்டு அண்ணா இதெல்லாம் உங்களுதுங்களா? இந்த அண்ணா வந்துட்டு Palayakottai நாட்டு மாட்டு சந்தைக்கு வர்றவங்க. அண்ணா உங்க பேருங்களா?
என் பேரு சின்ன பையன்.
சின்ன பொண்ணுங்க.
ஆமாங்க
ஓகேங்கண்ணா. எத்தனை மாடுகள்ண்ணா கொண்டு வந்திருக்கீங்க?
அண்ணா, நாங்கள் இப்போ 50 மாடாட்ட கொண்டு வந்துருக்குறோங்க.
இருமா சவுண்டு கேட்டு பேசுங்கண்ணா.
ஹலோ.
ஆ ஓகேங்கண்ணா. 50 மாடுகள் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
எங்க இருந்துங்கண்ணா வரீங்க?
இவங்க நாங்கள் தாராத்துக்கிட்டங்கண்ணா பெருமையா.
சரிங்க.
அவர் பிரகாசன் எடப்பாடி அங்கே இருக்கிறாருங்கண்ணா.
ஓ அங்கே. ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. 50 மாடுகள் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்கண்ணா. 20 மாடு கொடுத்து வச்சுங்கண்ணா.
கொடுத்துட்டீங்க. 20 மாடுகள் விற்று போச்சு.
20 மாட்டுக்கு மேலே கொடுத்து வச்சுங்க.
பரவாயில்ல. இன்னும் எவ்வளோ நாள்ல இருப்பீங்க?
நான் ஒரு வாரம் இருப்போங்க.
ஒரு வாரம் சந்தை முடிய வரைக்கும் இருப்பீங்க.
ஒரு வாரம் சந்தை முடி வரல இருப்பேங்க.
ஓகேங்கண்ணா. உங்கள் நம்பர் சொல்லுங்கண்ணா.
80 80 98 34 75 89 9.
80ங்க 98 34 75 89. ஓகேங்கண்ணா. பேருங்கண்ணா?
என் பேர் சின்னப்பனுங்க.
சின்னப்பன். ஓகே. மாடுகள் வேணும் அப்படின்னா உங்களை இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் மாடுகள் சம்பந்தமான டீட்டெயிலாம்.
கான்டாக்ட் பிரகாசன் நம்பர்னு சொல்கிறேங்க. அவர் அந்த பிரகாசன்
ஆ ஓகே. பிரகாஷ் அப்படிங்கிறவரும் மாடுகள் வச்சுருப்பாங்களான்ட்டு அவங்களுடைய நம்பரும் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க.
இருங்க, அவரு சொல்கிறேன் அவர் நம்பர்.
ஸோ நம்ம உங்களுக்கு மாடுகள் வேணும் அப்படின்னா இவங்களை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் ஊர் என்ன சொன்னீங்க?
ஆனால் அவரு நாங்கள் பெருமைங்க, அவர் எடப்பாடி.
பெரமயம், எடப்பாடி.
இதை நான் அவர் நம்பர் சொல்கிறேன்.
ஓ அவ்வளோ தூரங்களா?
ஆமாங்க, எடப்பாடியிலேருந்து வந்திருக்குதுங்க.
சரி சரி சரிங்க.
அவர் நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
ம் சொல்லுங்க.
96ங்க
96ங்க
550ங்க 75ங்க
550ங்க 75
148ங்க.
148.
பிரகாஷ் எடப்பாடி.
பிரகாஷ் எடப்பாடி.
கொஞ்சம் சாஞ்சிருப்பாங்க.
ஓகே. அவங்களுடைய மாடுகளும் இங்கே இருக்குது.
ஆமாங்க, அவர் செட்டு தான் அவங்க மாடே தான் எனக்கு 2 பேரும் தான் வாங்கி
அவங்ககிட்டயும் நிறைய மாடுகள் இருக்குங்க. கிட்டத்தட்ட 50 மாடுகள் பக்கத்தில் வச்சுருப்பாங்க போல்.
சாயந்தரம் குதிரை ஓட்டுவாங்க.
ஓட்டு ஓட்டு
இந்த நம்பர் இல்லைன்னா அவங்க இன்னொரு நம்பர் சொல்லலையா, 2 நம்பர் ஏதோ ஒரு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி மாடுகள் தேவைப்படுவங்க வாங்கிக்கோங்க. kannapuram வந்தீங்கன்னா இந்த லாஸ்ட் கோடு. ஒருவேளை kannapuram ரோட்டில் வந்தீங்கனாலும் அந்த பந்தலுக்கு பக்கத்தில் வண்டி நிறுத்திட்டு உள்ளே வந்துக்கலாம்.
தண்ணி தொட்டி கேட்டுங்க. தண்ணி தொட்டி இருக்கு ஒரு மேற்கோள்.
தண்ணி தொட்டி அந்த இடத்துல கோயில் இருக்குது. கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு ஃபார்ம் இருக்குது. தண்ணி தொட்டி அங்கே இருக்கு.
ஆமாங்க, இன்னொரு பெருமையை பெரிய பெண் நம்பர் சொல்றாரு அவரு. என்னங்கண்ணா முரட்டுக்காலைன்னு சொல்லி போட்டிருப்பாங்க, முரட்டுக்காலை.
ஓ
அவர் தான் எனக்கு பார்ட்னர்.
சரி சரி சரிங்க. அப்போ 3 பேர் சேர்ந்து மாடு.
அவர் நம்பர். ஆமாம் ஆமாம், நாங்கள் 3 பேரும் தான்.
சரி சரி சரி. உங்கள் 3 இடத்துல யார் வேணாலும் கூப்பிட்டுக்கலாம்.
6. அவர் நம்பருங்க 890 321
890ங்க 321
0 301 301.
0 301. அவர் பேருங்கண்ணா?
முரட்டுக்காலை.
முரட்டுக்காளா பேர்.
ஆமாம், அங்கே வந்துருக்காரு அவர். பேர் முரட்டுக்காலை.
ஓகேங்கண்ணா.
இந்த உட்காந்துருக்காங்க.
அங்க ஸ்டைலா உட்காந்துருக்கிறாங்க முரட்டு காளை.
அவரே பெருமாளோட போடுங்க அவரை.
பக்கத்துல போய் பேட்டி.
ஓகே, வேண்டாம் வேண்டாம் விடுங்க.
பிரயாசனா அப்படியே நின்று உங்களை பேட்டி எடுத்துட்டு இருக்கிறேன். அப்படியே நின்னு. உங்க நம்பர் அவர் நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்க. நம்மளது
ஓகே, ஏதாவது பேட்டி எடுக்கலாம், பேட்டி வேணா போட்டி கூப்பிடுறேன்.
பல்லு முளைப்பல்லாயிருச்சுண்ணா. பிரயாசனா அந்த மாட்டை கேட்குறேன் உங்களுக்கு.
அதுக்குள்ள மாடு வாங்கறதுக்கு வந்திருக்காங்க. ஆனா அவர் சந்தைக்கு வருவார் தானே.
அந்த மாட்டை அவரே தான், அவரே தான், அவரே தான், அவரே தான் பிரயாசம்.
தீவனம் ஏதோ போட்டு கொடுத்துட்டு போனாங்களா?
Okay ma'am.
சரி சரி, இது வந்துருச்சுன்னா.
ஆ எடுத்து இங்க பாருங்க, ஒரு பூச்சி காளை சூப்பரா இருக்கு.
நாளைக்கு.
ரெண்டு கயிறு ஓட்டு கட்டி வச்சிருக்காங்க. நல்ல முரட்டுத்தனமான மாடா இருக்கும் போல.
ஏய் விட்றா, கூட்டிட்டு எல்லாம் விட்றா.